நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடையிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 8.5 ஏக்கர் விவசாய நிலம் தோட்டம் விலைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தாங்க இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க காணொலிக்குள்ளே செல்லலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவாங்க. இந்த நிலம் நம்ம அந்தியூர் நகலூர் பெருமாபாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளிக்கு ரொம்ப பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 8.5 ஏக்கருங்க. தேக்கு மரம் 10,000 இருக்குங்க, சந்தன மரம் 10,000 இருக்குங்க, மகாகனி 400 இருக்குங்க, தென்னை மரம் 200 இருக்குங்க, மரம் காப்புக்கு இருக்குங்க 200 மரமும். அது போக தனி கிணறு, தனி போரு, 7.5 HP free service இருக்குங்க. இத்தனை அம்சத்தோடு தாங்க இந்த 8.5 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரிங்களா? ரொம்ப அருமையான நிலங்க, அருமையான ஏரியா, நல்ல தண்ணீர் வசதி உள்ள ஏரியா. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், கண்ணுக்கு குளிர்ச்சியாக எவ்வளோ பச்சை பசேல்னு அருமையாக இருக்குன்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை 70,000 சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 70 லட்சம் வருங்க. 8.5 ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா 5 கோடியே 95 லட்சம் வருங்க. உங்களுக்கு இந்த விவசாய நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.